வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மிக குறைஞ்ச விலையில் பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து நேராக அருணோதயா மால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த அருணோதயா மால் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் நடுவேலம்பாளையத்துக்கு பக்கத்தில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற மெயின் ரோடுங்க. இது பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து கூப்பிடுற தூரத்துலேயே, அதாவது நாலு வீடு தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், நாலு வீடு தள்ளி வந்துட்டோம். இதுதாங்க பூமி. பூமி நாற்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து ஆறு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. நாற்பது அடி ரோட்டு மேலே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமியை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடி கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. லீகல் பார்த்து பக்காவாக இருக்குதுங்க. உடனடியாக கரையம் பண்ணலாம். இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாமே. இந்த லேண்டு மொத்தம் முப்பது சென்ட்டுங்க. செம்மண் பூமிங்க. தெற்கு பார்த்த பூமிங்க. இங்கே போர் போட்டிங்கன்னா நூற்றம்பது அடியிலேயே தண்ணி வருங்க. ஏன்னா பக்கத்துலலாம் போர் போட்டிருக்காங்க. ஊரடி பூமிங்க. ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. நாற்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்க. வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து குறைச்சி பேசி, அதாவது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சென்ட்டு நம்ம கிரையம் பண்ணிக்கலாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். மிக மிக குறைஞ்ச விலைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். Samy Realestate. நன்றி, வணக்கம்.